உங்ககிட்ட யாரும் காசு வாங்கிட்டு ஏமாத்துறாங்களா? அப்ப மறக்காம இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னா, மதுரையிலிருந்து சிவகங்கைக்கு போற வழியில பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவுல மடப்புரம் கோயில் இருக்கு. தப்பு செஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த காளியோட பேரை சொன்னாலே கொலை நடுங்கும். வாங்கின காசை இல்லைன்னு சொல்லிட்டல, மடப்புரம் போறேன்டா, மத்தத அவ பாத்துப்பான்னு சொன்னா போதும், காசு வாங்கினவன் வீடு தேடி கொண்டு வந்து கொடுத்துடுவான். ஆட்சி அதிகாரத்துக்கு பயப்படாதவன் கூட இந்த மடப்புரத்து மகா காளி பேரை கேட்டா அடங்குவான். ஆமா, தெக்கத்தி சீமைக்கே இவதான் காவல்காரி, நீதிபதி என்று சிலிர்க்கிறார்கள் இவள் பக்தர்கள். மதுரைக்கு அருகில் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துக்கு அருகில் இருக்கிறது மடப்புரம் கிராமம். வளம் பெருக்கும் வைகை ஆற்றின் வடகரையில் ஆவேசமாக நிற்பவள் தான் இந்த பத்ரகாளி. பெரும் ஊழி காலத்தில் வெள்ளத்தில் மதுரை மூழ்கி போக மதுரையோட பேரரசி மீனாட்சி மதுரையின் எல்லையை மீட்டெடுக்க ஈசனை வேண்டினார். ஈசன் வாசுகி பாம்பை ஏவ அது மதுரையின் நான்கு எல்லைகளையும் உடலால் வளைத்து காட்டும் வாசுகியின் தலைப்படமும் வாலும் ஒன்றோடு ஒன்று பின்னி கிடந்த இடமே மடப்புரம். இந்த பேரு காலப்போக்குல மருவி மடப்புரமா மாறிடுச்சு.